Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான காடை ஃப்ரை தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு காடை ஃப்ரை பண்ணுறதுக்கு லெக்கு மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அது கூடவே நான் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேங்க. சிக்கன் மசாலா வந்துட்டு நான் நவீன் பிராண்ட் போடுவேன். உங்களுக்கு அந்த பிராண்ட் உங்கள் ஊரில் கிடச்சா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து சமையலில் பொரியலுக்கெலாம் கூட யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை, கத்திரிக்காய் ஃப்ரை இதுக்கெலாம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கிறேங்க. அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். 1/4 கப் வந்துட்டு தயிர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஃபுட் கலர் இருந்தால் சேர்த்துக்குங்க, நான் சேர்த்துக்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்குங்க. இது கூட இப்போ 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இப்படியே இந்த மசாலாவில் காடை இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பேனில் ஆயில் ஊற்றி ஹீட் ஆனோடனே நம்ம கலந்து வச்சுருக்க காடை பீஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். இது நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீங்களும் வீட்டில் வந்துட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போ காடை ஃப்ரை பண்ணாலும் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி என்னுடைய ஸ்டைலில் நீங்களும் ஃப்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னுடைய சேனலை. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டும் பண்ணிடுங்க. இப்போ வந்துட்டு எல்லா கடையும் இது மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். நான் இப்படி ஃப்ரை பண்ணி கொடுத்தேன்னா என் குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மழை டைம் வரையா நல்லா எங்கள் ஊர்லெலாம் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சுட சுட இதை வந்துட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே ஆயிலில் நீங்கள் கருவேப்பிலையும் வறுத்து இதில் போட்டுருங்க, சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக. Thank you friends. நம்ம திரும்ப இன்னொரு வீடியோவில் எல்லோரும் மீட் பண்ணுவோம்.